ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்ல சின்ன தலையான sursh raina வந்து களம் இறங்க போகிறாரு. ஆனால் CSK அணிக்காக கிடையாது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா CSK அணியில் தோனியினுடைய தளபதியாக RAINA வந்து இருந்தார். பேட்டிங்கு, பவுலிங்கு, ஃபீல்டிங்கு அப்படின்னு எல்லா விதத்துலையுமே வந்து அசத்தலாக அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணதுனால தான் அவரை வந்து சின்ன தலை அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் கூட ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக RAINA ஐபிஎல்லேருந்து விலகினார். மற்ற அணிகளை அவர் ஏலத்தில் வாங்கலை. அதுக்கப்புறம் வெளிநாட்டில் ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஐபிஎல்ல கமெண்ட்ரி கொடுத்துட்ருக்காரு. எந்த ஏலத்தில் யாருமே இவர் வந்து வாங்கலை. ஓரளவு வந்து ஓய்வு முடிவு அறிவிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் வந்து இருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் இப்போ வந்து லக்னோ பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. லக்னோ அணியில் இருந்த கௌதம் கம்பீர் வந்து இப்போ அப்படியே கேகேஆருக்கு வந்து மாறிட்டார். ஆல்ரெடி அவர் கேகேஆர் ஆடி கப்பு வாங்கி கொடுத்தவர். ஸோ கேகேஆர் அழைப்பின் பேரில் வந்து லக்னோலேருந்து கம்பீர் கேகேஆருக்கு போனதுனால லக்னோவோட மென்டர் பதவி வந்து காலியாக இருக்குது. அந்த பதவியை தூக்கி RAINA கிட்ட வந்து கொடுக்க போகிறாங்களா? காரணம் என்னன்னா ரெய்னாவுடைய ஹோம் அப்படின்னு பார்க்குறப்போ உத்தரப்பிரதேசம் தான். அதில் வந்து RAINA வந்து ரிங்கு சிங்கு, அதேமாதிரி சமீர் ரிஸ்வி, இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்குலாம் வந்து ஒரு ஆலோசகர் மாதிரி இருந்து வந்துட்டு இருக்காரு. நிறைய டிப்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு ஹோம் டீமுக்காக வந்து ஆடும்பொழுது அது வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும் அப்படிங்கிறதுனால லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியினுடைய மென்டரா sursh rainaவை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நியமிக்க போகிறாங்களா. ஸோ நீண்ட கேப்புக்கு பிறகு ஐபிஎல்ல RAINA களமிறங்க போறாரு. ஒரு பிளேயராக இல்லாமல் ஒரு மென்டராக வந்து களமிறங்க போறாரு. RAINA உள்ள வர காரணத்தினால லக்னோ அணிக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் வந்து அதிகமாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.